இந்திய கூட்டணி கட்சியினுடைய அனைத்து தலைவருக்கும் வணக்கம். முதல்ல மோடிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா, தேர்தலில் பங்கெடுக்காத இல்லை அதில் பிரச்சாரம் செய்யாத மக்கள் மன்றம் ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க ஒரு ஒரு நெருக்கடியை கொடுத்த மோடிக்கு முதல்ல நான் நன்றி சொல்றேன். எல்லா வகையிலையும் மோடி இந்த பத்தாண்டு காலத்துல இந்த நாட்டுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடி கொடுத்திருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு ஆண்டு காலமாக இது மோடியினுடைய கருப்பாண்டாக, இது ஒட்டுமொத்த மக்களுடைய ஒடுக்குமுறைக்கு உள்ளாட்ட உள்ளிட்ட ஆண்டாக இதை அறிவித்து ஒவ்வொரு கிராமமாக மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாடு முழுவதுமாக இடதுசாரிகள் இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. ஆனா இதை ரெண்டு ஆண்டுகள்ல இந்த பிரச்சாரத்தில் கீழே இருக்கிற அத்தனை மக்கள் மத்தியிலும் இந்த சந்திச்சுட்டு வருகிறது இடதுசாரி கட்சிகள். ஆனா இந்த பத்தாண்டுகள்ல மோடி என்னென்ன செஞ்சிருக்கிறாருன்னு கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, யாரெல்லாம் பாதிச்சிருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தொண்ணூறு சதவீத மக்களும் மோடியால பாதிச்சு ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லாத திட்டங்கள், ஏகப்பட்ட திட்டங்களை போட்டு இந்த மக்களை கொடுமைப்படுத்திருக்கிறாங்கன்றதா சொல்லணும். அப்படி கொடுமைப்படுத்திய இந்த ஆட்சி மீண்டும் நமக்கு தேவையா? வரும்போது பார்லிமெண்டோ படிக்கட்டை முத்தமிட்டு போனவர் இந்த அரசியல் அமைப்பினுடைய சட்டத்தை மாற்றணும்னு சொல்லி துடிக்கிறாரு. இது இந்த கட்சியினுடைய எந்த விதத்திலும் இந்த நாட்டுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு மோடி. அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை மாற்றணும்னு சொல்றாரு, மனு தர்மம் இந்த நாட்டில் ஆளணும்னு சொல்றாரு. அப்படி மனு தர்மம் ஆளணும்னு சொல்லக்கூடிய மோடி இந்த நாட்டுக்கு தேவையான மக்கள் முடிவு பண்ண வேண்டியது இருக்கு. இந்த நாட்டினுடைய பெண்கள், பெண்களுக்கும் அவருக்கும் சம்மதமே கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க? பாரத் மாதா கி ஜெய்னு சொல்றாங்க. பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லக்கூடிய இந்த மாதாவை, மாதான பெண்கள், தாய்மார்கள், இந்த மணிப்பூர்ல பட்ட பாடு இருக்க ஐநா சபையே கொந்தளிச்சது. வெட்கி தலைகுனிகிற அளவுக்கு நிர்வாணப்படுத்தி படு கேவலமாக இந்த இந்திய நாட்டை தலைகுனிய வச்சவர் மோடி. அவருக்கு நாம மீண்டும் நாலாவது முறையாக அவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு மார்த்தட்டி பேசக்கூடிய அளவுக்கு இந்த மோடி பிரச்சாரம்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இந்த மக்கள் எல்லாம் நிதிக்காக கையெழுத்து ஒரு முறை கூட வர முடியாத இந்த மோடி இந்த நாட்டுல வந்துகிட்டு நானூறு சீட்டு நாங்க கைப்பற்றுவோம் அப்படின்னு அவர் சொல்றார். கைப்பற்றுவோம்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாட்டு இந்த நாட்டினுடைய மக்களுக்கு நூறு நாள் வேலை தர மாட்டேன், பெண்களை மதிக்க மாட்டேன், இந்த சட்டத்தை மதிக்க மாட்டீங்க, இந்த நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் வித்துருவீங்க, ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு நாங்க வேலை செய்யணும் வேலை கொடுப்போம்னு சொன்ன இந்த மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு இன்னும் ஒரு நபருக்கு கூட வேலை கொடுக்கல. நிலைமை என்ன? எல்லா தனியார் துறையும் நீங்க வித்துட்டீங்க. எந்த லட்சணத்துல எங்க உங்களுக்கு ஒரு கொழுப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். மோடி ஆட்சியில இருக்கிற அத்தனை முதலாளிகளும் மோடிக்கு ஆதரவு தெரிவிச்சு எல்லா விதமான சலுகைகளும் கொடுத்துட்டு இருக்கு. இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் அதானிக்கு தாரவாத்துக்கிட்டு இருக்கிறான். நிலக்கரியை கொடுத்துட்டு, மின்சாரத்தை கொடுத்துட்டு, போக்குவரத்தை கொடுத்துட்டு, வங்கியை கொடுத்துட்டு, சாலையை கொடுத்துட்டு, விமானங்களை கொடுத்துட்டு, கப்பல் துறையை கொடுத்துட்டு, நிலக்கரியை கொடுத்துட்டு, எல்லா துறையும் கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கு நாங்க ரெண்டு கோடி பேருக்கு ஒரு ஆண்டுக்கு வேலை செய்ய வேலை தருவோம்னு சொல்லக்கூடிய மோடி ஒரு பேரு கூட இன்ன வரைக்கும் வேலை தரல. ஆக இந்த நாட்டுக்கு பொருத்தம் இல்லாதவர் அவர். ஒரு ஒருத்தருக்கு தான் அவர் வேலை செய்யறார். அதானின்ற ஒரு நபருக்காக தான் அவர் வேலை செய்யறார். அதானிங்கிற பேரை நீ பார்லிமெண்ட்ல உதச்சுனா நீங்க பேசுனீங்கன்னு சொன்னா உங்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைக்கு உட்படும் சொல்றார். எனவேதான் இந்த நாட்டுல மோடியை எதிர்த்து பேசக்கூடிய எம்பிக்கள் எல்லாம் வெளிநடப்பு. ஒரே நேரத்தில் நூத்துக்கணக்கான எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ண வரலாறு அவர் தான். எங்க ஜனநாயகம் இருக்கு? இந்த ஜனநாயகத்தை மதிக்காத ஒரு மோடி, இந்த நாட்டு மக்களை மதிக்காத ஒரு மோடி, பெண்களுக்கு எதிரான ஒரு மோடி. கல்வி கொடுக்க மாட்டேன்னு சொல்றான், காவி நிறமாக்கமாகறான், சுய தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்றான். அதுக்கு மாறாக நீங்கள் குல தொழில் செய்யும் சொல்றான், அதுக்கு திட்டத்தை வகுக்கிறான். ஆனா தமிழ்நாடு அரசு பெண்களுடைய பாதுகாப்புக்கு எல்லா விதமான உத்தரவாதமும் தருது. பேருந்துல வந்து கேமரா வச்சு பெண்கள் பாதுகாப்பு கொடுக்கிறான், இலவச பஸ் கொடுக்கிறான். தோழர்கள் பேசுனாங்க நிறைய. எனவே பேசுவதற்கு நேரம் இல்லை, நேரம் ஆயிடுச்சு. எனவே வாய்ப்பு கொடுத்த தோழருக்கு நன்றி கூறி இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை மக்களும் அத்தனை மக்களும் ஏழை எளிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட அன்பு தோழர் செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசம் நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரும் போயிட்டு நாங்க பேசிட்டு நாங்க ரெண்டாயிரம் வாக்குல, ஐயாயிரம் வாக்குல, பத்தாயிரம் வாக்குல வித்தியாசத்துல நாங்க ஜெயிக்க வச்சுங்கிறதுல ஜெயிக்க போறது உறுதி. நாற்பதும் நமதே, நாடு நமதே. கலைஞர் சொன்ன மாதிரி இந்த நாடு நம்மளதுதான். இந்த நாட்டு மக்களுடைய எதுக்கும் சம்மந்தம் இல்லாத சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்காத மோடி அரசை விரட்டணும்னு சொன்னா இங்க இருக்கிற நாற்பதும் நமதே, இந்தியா கூட்டணியில் இருக்கிற நாடும் நமதே என்று சொல்லி வாய்ப்பளித்த தோழருக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன், உங்களுடைய சின்னம் உதயசூரியன் மட்டுமே நீங்க நினைப்பில் கொண்டு குடும்பம் குடும்பமாக உங்களுடைய வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே பதிவளிக்கும்படி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.